ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த அதிசய மந்திரத்தை நீ கேட்டாலும் நீ சொன்னாலும் 5 நிமிடத்தில் உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். தடைப்பட்ட பணம் எல்லாம் கிடைக்கும். தவற விட்டு விடாதே என் செல்லமே. கூடிய விரைவில் உன் காலமும் நேரமும் மாறப்போகிறது. உன் கவலையை கட்டாயம் நீக்குவேன். அதற்கு சற்று பொறுமையோடு இரு. உனது பொறுமையும் நம்பிக்கையும் எப்போதும் இழந்து விடாதே. நீ கேட்டது கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு பக்கம் துன்பம், இன்னொரு பக்கம் சந்தோஷம். இரண்டையும் வரிசையாக திரும்பி பார்த்தாய் என்றால் இரண்டுமே சம அளவுள்ள பக்கங்களாகத்தான் இருக்கும். அதனால் துன்பத்தால் இறங்கி வந்துள்ளோமே என வருத்தப்படாதே. மகிழ்ச்சி, நிம்மதி என உனக்கு வரிசையாக வரப்போகிறது. உனது பாரங்களை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தரும். ஒரு சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழக்கூடாது என்று கற்றுக் கொடுக்கிறது. அதேபோல் கோபங்களை குறைத்தும் சந்தோஷங்களை அதிகரித்தும் காட்டும் முகங்களை தொலைக்காமல் நிரந்தரமாக தக்க வைத்துக்கொள். வாழ்வது எல்லாம் வாழ்க்கை அல்ல. அன்போடு பேசி, பண்போடு பழகி, நேர்மையுடன் நடந்து, உண்மையோடு உழைத்து வாழ்வதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. ஆம் செல்லமே, நமது உழைப்பில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமல் நாம் வேலை செய்தால் போதும். நிச்சயம் உனக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சந்தோஷம் தானாக வரும். பிறகு வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அனைத்தையும் யாருக்கும் கிடைப்பதில்லை. கிடைத்ததை வைத்து வாழ கற்றுக்கொள். இந்நிலை நிச்சயமாக கூடிய விரைவில் மாறும். ஏனென்றால் மனதில் உள்ள குழப்பங்களை நினைத்து நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் சரியாகிவிடும் என்ற உன் மனம் பக்குவம்தான் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். ஆகவே தேவையில்லாத விஷயங்களை நினைத்து நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். எதையும் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீ செல்கின்ற பாதை சரியானதே. செல், சென்று கொண்டே இரு, பயப்படாமல் செல். நீ வாழ்க்கையில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. அதேபோல்தான் என் செல்ல பிள்ளைக்கு பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவுவாய். ஆனால் உன் கஷ்டங்களை பங்கு போட யாரும் முன்வரவில்லை. அப்படித்தானே? அதனால்தான் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் மனம் நொந்து போய்விடும்.
கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆம் செல்லமே, பொறுமையாக இரு, மனம் தளராதே. உன்னை வழி நடத்தும் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன்னை வழி நடத்த. சிக்கல்களில் இருந்து நீ சிக்கிக் கொண்டாயா? வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டதா? உன்னுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் முழுமையாக சொல். என்னிடம் நேருக்கு நேர் பேசு என் செல்லமே. தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொண்டால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ வாழ்கின்ற இந்த உலகத்தில் கண்டிப்பாக உனது அழிவை கண்டு மகிழ உன் எதிரிகளோ வேண்டாதவர்களோ ஏன் நல்லவர்கள் போல் நடிக்கும் நண்பர்களே உன் கூடவே இருப்பார்கள். நான் சொல்வது சரிதானே? நல்லவர் போல பழகி உன் பின் முதுகில் குத்தி ஏமாற்ற அவர்கள் காத்து கொண்டிருப்பது தெரியாமல் அவர்களிடம் நீ வெகுளியாக பழகி கொண்டிருக்கிறாய். கெடு என்று உள்ளவர்களே மகிழ்வுடன் இருக்கும்போது நாம் அவர்களை விட மேலாக வளரப்போகின்றோம். உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் இருக்கின்றார் என்பதை மட்டும் மனதில் கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் என்னதான் பள்ளம் தோண்டினாலும் அந்த பள்ளத்தை என் கைகளால் மூடி உன்னை காப்பது இந்த முருகப்பெருமானின் பொறுப்பாகும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். வாழ்வில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். பயப்படாதே. அதிலிருந்து எப்படி மீள்வது என்று நினைத்து செயல்படு. பயந்தால் உன்னை வீழ்த்தி விடும். ஒரு குறிக்கோளை அடையும் நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். அந்த குறிக்கோளை அடைவதற்காக நீ படும் வேதனையையும் நான் அறிகிறேன். உன் கஷ்டம் சிறிது சிறிதாகத்தான் குறையும். கவலைப்படாதே. திடீர் திருப்பம் இருக்கும். உன் தீராத கஷ்டம் குறையும். உனக்காக நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. உனக்கு துணையாக, நிழலாக. அதேபோல்தான் உன் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் மற்றவர்கள் முன் சந்தோஷமாக இருப்பதை போல் காட்டிக்கொண்டு வாழ்வாய். உன் மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி என்பது வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர உன் மனதில் இல்லை. உன் மனதிற்குள்ளேயே கஷ்டங்களை பூட்டிக் கொண்டு வைத்திருப்பதால் உன் உடல் நிலையையும் பாதிப்பு உண்டாக்கும்படி ஆளாக்கி கொண்டாய். எதையோ இழந்து விட்டதை போல் பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நகர்த்தி வருகிறாய். ஆகையால் தான் நீ மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் படுகிறாய். ஆகவேதான் என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லையே, என் கஷ்டத்தை யாருமே புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறார்களே, எனக்கு யாருமே உதவி செய்ய வரவில்லையே என்று புலம்புகிறாய்.
இதுதான் உலகம். உன்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு உன்னை விட வேறு யாரும் உயர்வாக தெரியவில்லை. ஆனால் அவர்களிடம் உனக்கோர் உதவி என்று நீ கேட்கும்போது அவர்களின் உண்மையான சுயரூபம் என்ன என்பதை உனக்கு புரிய வைத்து விட்டேன் அல்லவா? ஆகவே நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, உன்னை தேற்றுவதற்காகவும் உதவிகள் செய்வதற்காகவும் இதோ உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். யாமிருக்க பயம் ஏன் என்ற ஒரு எண்ணத்தோடு என்னிடம் பழகு. நீ ஏன் யாரும் இல்லாதது போல் கலங்கி நிற்கிறாய் என்று நீ என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே நீ என் செல்ல பிள்ளையாகி விட்டாய். ஆம் செல்லமே, இனி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தான் இருக்கப் போகிறாய். நான் சொல்லும் இந்த அதிசய மந்திரத்தை நீ கேட்டாலும் சொன்னாலும் 5 நிமிடத்தில் உனக்கான அதிர்ஷ்டம் நிச்சயமாக தேடி வரும். தடைப்பட்ட பணங்கள் கிடைக்கும். இதோ அந்த மந்திரம் என்னவென்று உனக்கு சொல்கிறேன், கேள். இந்த மூல மந்திரத்தை 5 முறை சொல். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். அது என்ன மந்திரம் என்று சொல்லவா? ஓம் ஓம் சரவண பவாய நமக. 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 இந்த அதிசய மந்திரத்தை நீ கேட்டவுடன் 5 நிமிடத்தில் சொல். உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை நிச்சயமாக தேடி வரும் என் செல்லமே. ஆம், உனக்கான அதிர்ஷ்டம் இதோ. இது முருகனின் அருள்வாக்கு. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.